ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஒவ்வொரு பதிவிலையும் நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்ப லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே சமயம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு நினைக்கிறேன், பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அடுத்தபடியாக பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு கேட்குறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நிறைய பேர் வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும், அதுதான் எங்களோட எண்ணம். முதல்ல என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹாய் சொல்லிவிட்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுங்க, பலன் கேட்டுக்கோங்க. ஏன்னா எல்லாருமே நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. கால் பண்ணும்போது என்னால் எ சில சமயம் எடுக்க முடியல. ஏன்னா நான் ஜாதகம் பார்த்துட்டு இருப்பேன், ஆஃபீஸில் இருப்பேன், அந்த மாதிரி இருக்கும்போது பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வாங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அந்த இதெல்லாம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு பலன்கள் நான் சொல்கிறேன். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. ஆக்சுவலாக சூரிய பகவான் அதே இடத்துல தான் இருக்கார். ஆனால் நம்ம பூமியில் இருக்கோம். பூமி தன்னைத்தானே சுழலுது. அதனால தான் ராசி மாறி மாறி இந்த சூரிய பகவான் வர்றார். அந்த வகையில் இது வரைக்கும் சிம்ம ராசியில் அவர் ஆட்சி அமைச்சு சனீஸ்வர பகவானோட பார்வையை வாங்கிட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்கார். இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் முப்பத்தி ஒரு நாட்கள் கன்னி ராசியில் வரப்போகிறார். கன்னி ராசிங்கிறது புத பகவானோட வீடு. அங்கே புத பகவானுக்கு அற்புதமான ஒரு இதெல்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு மாத பலனில் சொல்லியிருக்கேன். ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம். அந்த வகையில் அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றது அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன்னா இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடும். மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுது அப்படிங்கிறதுனால நமக்கு டைஜஷன் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதனால தான் அசைவ உணவு தவிர்க்கணும்னு சொல்கிறது, வேறு ஒன்றும் கிடையாது. அதனால தான் இந்த முப்பத்தி ஒரு நாட்களும் புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு ஒரு உகந்த மாதம் அப்படிங்கிறதுனால அப்படின்னு சொல்லி வச்சது. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக் ரீசன் டைஜஷன் ஆகாது, அதுக்காகத்தான். இது எல்லாராலையும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம், நான் மட்டும் சொல்லலை.
அந்த வகையில் கன்னி ராசியில் கேது பகவானுடன் இணைந்து இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். சாதாரணமாக சூரிய பகவானும் சந்திர பகவானுக்கும் ராகு கேதுவோட சேரப்படாது, சரியா? ஆனால் இந்த இடத்துல கேதுவோட சூரிய பகவான் சேர்றார். தோஷம் அப்படின்னாலும் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அற்புதமான ஒரு இது என்னென்னா, குரு பகவானின் ஐந்தாம் பார்வை அங்கே விழருது. குருவோட பார்வையினாலே சுப பார்வை தான். ஐந்து ஏழு ஒன்பது சுப பார்வை தான். அதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் கேது பகவானோடு இணைந்து குருவின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த முப்பத்தோரு நாட்கள். ஆக இந்த சூரிய பகவான் க கன்னிராசியில் சஞ்சாரம் பண்ணுறது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி தான். பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ண போகிறார். சூப்பரானது. அடுத்தது இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். Next ten ten two thousand twenty four, அதாவது பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ண போகிறார். அற்புதம். என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறையா பதிவில் சொல்லியிருக்கேன், A team B team. A team அப்படின்னாலே பார்த்திங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு. அடுத்தபடியாக ராகு, சனி, புதன், சுக்கிரன், இந்த நாலும் பி டீம். கேது நியூட்ரல். ஏன்னா கேது தான் ஞானக்காரகன். எப்படி போனாலும் ஞானம் கிடைச்சாகணும் எந்த விஷயத்துலையும், எல்லா விஷயத்துலையும் பாருங்க. ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படின்னாலும் ஞானம் கிடைக்கணும், திருப்தி, அந்த திருப்தி தான். அடுத்து ஒரு திருமணம், திருமணம் நடக்கிறது, அதுக்குள்ளேயும் ஒரு ஞானம் கிடைக்கும். குழந்தை பிறக்கிறது ஞானம், எல்லாமே ஞானம். ஆக கேது நியூட்ரல். ஆக இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சூரிய பகவான் அவரோட நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திரத்தில் வரார். அடுத்து சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் வரார். அடுத்து செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திரத்தில் வரார். அற்புதம். ஆக இந்த முப்பத்தோரு நாட்களும் சூரிய பகவான் ஏ டீமில் தான் ட்ராவல் பண்ணுறார். ஆக கன்னிராசியில் கேது பகவானுடன் இணைந்து குரு பகவானின் பார்வையை பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய சூரிய பகவான் கன்னிராசியில் இருந்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை மேஷராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சூரிய பகவானின் பயிற்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி. பஞ்சமாதிபதினாலே பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி.
உங்களோட போன ஜென்மத்து கர்மாக்களை அனுபவிக்கக்கூடிய இதெல்லாம் இந்த ஜென்மாவில் நம்ம பிறக்கிறோம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் ஆத்மாக்காரகன் உங்களுக்கு பஞ்சமாதிபதியாக வர்றது பெரிய விசேஷம். இதில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் தான் வந்து சூரிய பகவான் உச்சமடைகிறார். மேஷம் அங்கே தான் உச்சமடைகிறார். ஆக இந்த இடத்துல உச்சமடையக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதியாக இருந்து கொண்டு ஒருவித அற்புதமான பலாபலன்களை கொடுக்க போகிறார். இப்போ அது வரைக்கும் இப்போ எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானமாகி ஐந்தாம் இடத்துல தான் இருந்தார். ஓரளவுக்கு உங்களுக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் கொடுத்துட்டு இருந்தார், கரெக்டாக? ஏன்னா அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்திருக்கார். ஓரளவுக்கு பரவாயில்ல, ஒரு சின்ன ஒரு முன்னேற்றம், பெரிய அளவில் பின்னேற்றம் இல்லை, ஓரளவுக்கு பரவாயில்ல, ஏதோ உருட்டி பரட்டி சமாளிச்சிட்டிங்க. ஏன்னா சனி பகவானோட பார்வையை வாங்குறார், அதனாலேயே கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு டென்ஷனோட உங்களுக்கு சில வேலைகளை முடிச்சு கொடுத்தார் சூரிய பகவான். இப்போ எங்கே வரப்போகிறான்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பகை ருண ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்துக்கு வர்றார். ஆக்சுவலாக ஆறு எட்டு பன்னெண்டுலாம் வந்து மறைவு ஸ்தானம்னு சொல்கிறது. ஆனால் என்ன ஒன்றுன்னா சூரிய பகவானுக்கு மறைவு உண்டா? சூரிய பகவான் மறைஞ்சிட்டார் அப்படின்னா வச்சுக்கோங்க, மீதி இருக்கிற ஆறு கிரகங்களுக்கும் ஒளி கிடையாது, அதுவும் மறைஞ்சிட்டுன்னு தான் அர்த்தம். கேட்கவே வேண்டாம், ராகு கேது நிழல் கிரகம் ஜீரோ, அப்புறம் உலகமே சம்பிச்சிடும். ஆக மறைவுங்கிறது என்னன்னா இந்த இடத்துல கிடையாது, அந்த மாதிரி எடுத்துக்கூடாது. ஆறாம் இடம் அப்படிங்கிறது என்னென்னா பகை ருண ரோகஸ்தானம், சத்ருஸ்தானம். சத்ருக்களை ஏற்படுத்தி கொடுக்கறதும் அதான், சத்ருக்களை அடக்கிறதும் அதான். ரெண்டு பிரச்சனைகளை கொடுத்து அந்த பிரச்சனைகளை அடக்கிறது பவர். அந்த வகையில் ஆறாம் இடத்துல வரக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு சில பலன்களை கொடுத்தே ஆகணும். ஏன்னா அங்கே கேது இருக்கார், இருக்கட்டும். ஆனால் அதே சமயம் குருவோட பார்வையை வாங்குறார். இப்போ ஃபேவரபுளாக குரு வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். அற்புதமான ஒரு முன்னேற்றம். மாத கடைசியில் பதினைந்து பத்தில் தான் வந்து குரு வக்கரம் அடைகிறார், அப்போ பார்த்துக்கலாம். அந்த வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை தான் கொடுப்பார். உத்தியோகத்தில் ஒரு தைரியத்தை கொடுப்பார், நீங்கள் தான் அப்படின்னு. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் ஒரு பெரிய சிறப்பு உண்டாகும். எல்லா விதத்திலும் முன்னேற்றம். சில பேருக்கு புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கும். நீங்கள் கேட்கலாம், என்ன சுவாமி ஒன்றுமே முன்னேற்றமே இல்லை, நீங்கள் எப்படி தொழில் அமையும் அப்படின்னு. தொழில் அமையிறதுங்கிறது சட்டுன்னு நடக்கும். எல்லாமே வந்து டக்கு டக்குன்னு நடக்கிற காரியங்கள் தான்.
ஜனனகால ஜாதகம் பார்க்கணும், தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கா அப்படின்னு. அது ஓகேனா இது ஓகே. தசாபுக்தி கரெக்டாக இருக்கா, கரெக்டான ஒரு தசா நடக்கிறது, சூப்பர். அதேமாரி உங்களோட கடன் குறையறதுக்கு ஒரு வாய்ப்பை இந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். எப்படி நீங்கள் கடுமையாக உழைக்கிறக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுப்பார், உழைப்பீங்க, அதுக்குண்டான ஒரு வருமானம் வரும், கடன் சுமை குறையும், வட்டி கண்டிப்பாக கட்டுவீங்க, நிம்மதியாக இருப்பீங்க. அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துட்டாலே போதும். மற்றபடி ஆறாம் இடத்திற்கு வரக்கூடிய சூரிய பகவான் அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பஞ்சமாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுற நேரம் உங்களுக்கு எழுதி வச்சுக்கோங்க, கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைக்கும். திடீர்னு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உத்தியோகத்தில் திடீர்னு கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுக்கலாம். எப்படின்னா ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இந்த மாதிரிலாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுமாதிரி தொழில் வியாபாரம் இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுகாதிபதி சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறார். சுகாதிபதினால என்ன, சுகத்தை அனுபவிக்கிற வாய்ப்பை இந்த சந்திர பகவான் கொடுப்பார். அதுதான் மேஷராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் பயங்கர சந்தோஷமாக இருப்பீங்க, உங்களை பிடிக்கவே முடியாது. அடுத்து கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே டல் அடித்து உட்காந்துருப்பீங்க. ஐயோ என்னடா அது நமக்கே அந்த மாதிரி வந்துச்சுன்னு. இந்த சீரியல்லாம் சொல்லுவாங்க போலங்க, எங்கள் நம்ம குடும்பத்துக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருதுன்னு. அதாவது எந்த குடும்பத்துலேயும் பிரச்சனை இல்லையா, அவங்க குடும்பத்தில் தான் பிரச்சனை வந்துதான், அந்த மாதிரி ஒரு டைலாக் வரும். சில சமயம் என்னடா இது வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ஒரு இருக்கும். இருந்தாலும் சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திரக்காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணும்போது கண்டிப்பாக கொடுப்பார். சில பேருக்கு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். சில பேருக்கு இந்த வீடு வாங்கிறதுக்காக பணத்தை கட்டிட்டீங்க, லாஸ்ட் டியூ கஷ்டப்பட்டு கட்டிட்டீங்க, சாவி கொடுக்கணும், அது ஒன்று தான், அது இப்போ கிடைக்கும், கூப்பிட்டு கொடுப்பாங்க. சரி, புரட்டாசி மாதம் கிரகப்பிரவேசம் பண்ணலாமா? கூடாது. அதுக்கு date போடுவீங்க, ஐப்பசி மாதம் பண்ணிடுவீங்க. ஐப்பசியில் சூரிய பகவான் நீச்சம் அடைஞ்சாலும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பார். அடுத்தபடியாக பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு மனசில் கொஞ்சம் கிளேசம் இருக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துட்டா போதும். ஏன்னா வேலை ஜாஸ்தி செய்ய செய்யத்தான் வருமானம் வரும். கரெக்டாக வீட்டிலேயே உட்காந்துருந்தால் வருமானம் வரும்னு சொல்ல முடியாதே, எப்படி வரும்? அந்த வகையில் நீங்கள் கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை இந்த சூரிய பகவான் சொந்த நட்சத்திரமான உத்திர நட்சத்திரத்தில் இருக்கும்போது கொடுப்பார். அடுத்து சந்திர பகவானின் அஸ்த நட்சத்திர காலில் இருக்கும்போது கொடுப்பார். நீங்கள் உழைச்சதுக்கு உண்டான பலன்கள் இப்போ வரும், பலன்கள் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சரியா? இந்த ஏழு நாளும் இந்த ஏழு எட்டு நாளும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி கொஞ்சம் மனசில் குழப்பங்கள் இதெல்லாம் இருக்கலாம். இருந்தாலும் அதெல்லாம் வந்து தெளிவடைகிறதுக்கு குரு பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருந்துக்கிட்டு ஒரு ஆ ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருப்பார். அப்போ நீங்கள் அதெல்லாம் மீட் அவுட் பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த பஞ்சமாதிபதி பகைருண ரோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஒரு சின்ன பரிகாரம் பண்ணுங்க. என்ன அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை, நல்ல ஞாயிற்றுக்கிழமை நல்ல கவனம் வச்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் முருகப்பெருமான் கோயிலுக்கு போங்கோ, முருகனை வழிபாடு பண்ணுங்கோ. சாதாரணமாக சில இடத்துல பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் தனியாக சன்னதியில் இருப்பார். சில இடத்துல பார்த்திங்கன்னா வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமான் இருப்பார். அந்த மாதிரி வள்ளி தேவசேனாவோடு இருக்கிற முருகப்பெருமான் கோயிலுக்கு போங்கோ, போயிட்டு முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்கோ. ரொம்ப ரொம்ப விசேஷம். அதேமாதிரி சென்னையில் இருக்கிறவங்க வடபழனி கோயிலுக்கு போங்க, சிறுவாபுரி போயிட்டு வாங்கோ. அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஆக இந்த பஞ்சமாதிபதி சூரிய பகவான் பகைருண ரோகஸ்தானமாக ஆறாம் இடத்துல இருந்து கொண்டு உங்களுக்கு ஒரு சில அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.